Hi friends, welcome to CINEPURAM. நம்ம ஹீரோஸ் எல்லாம் வில்லனை வெளுத்து வாங்குற வீடியோஸ் வந்து நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எந்தெந்த நடிகர் நடிகைகள் வந்து பொது இடங்களில் அடி வாங்கினாங்க அப்படின்றத பற்றி தான். முதல்ல நம்ம பார்க்க போகிறது நடிகர் vishal பற்றி. vishal வந்து நடிகர் சங்கம் தேர்தல் அப்போ சரத்குமார் சப்போர்ட்டர்ஸால் தாக்கப்பட்டார். அடுத்து sivakarthikeyan. sivakarthikeyan மதுரையில் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வந்திருக்கிறப்ப கமலஹாசனோட ஃபேன்ஸால் தாக்கப்பட்டார். அப்போ பவுன்சர்ஸ் வந்து இவரை காப்பாற்றி கூட்டு போன வீடியோ வந்து வைரலாக நெட்டில் பரவிச்சு. அடுத்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara 2016 இவங்க வீட்டுக்குள்ளே மர்ம நபர்கள் சில பேர் வந்து ஒரு நிறுவனத்தின் பேரை சொல்லி இவங்கள தாக்குனாங்க. இவங்களுக்கு பெரிய காயம் ஏற்பட்டதுன்னு கூட சொல்கிறாங்க. வேற எந்தெந்த நடிகர் நடிகைகள் வந்து பொது இடங்கள்ல அடி வாங்கினாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.